இது வரைக்கும் தமிழ் காசிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. டெய்லியும் cinema kisukisu வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
சூப்பர் ஸ்டாரோட காலா திரைப்படம் வர ஜூன் 7 உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலிருந்து பயங்கரமான வைரலான நியூஸ் வந்துட்டு இருக்குது. காலாவோட கதை ரிலீஸ் ஆயிடுச்சு. காலாவோட கதை இதுதான். அமெரிக்காவில் இருக்க ஒரு தேட்டர் அதிபர் அதை ரிலீஸ் பண்ணிட்டாரு. அது என்ன கதைனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டில் வந்திருக்குப்பா. சரி, நம்மளும் கதை ஆர்வத்தில் தலைவரோட படம் என்ன மாதிரி படமாக இருக்குன்னு சொல்லி படித்து பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் நமக்கு தெரிஞ்ச கதை தான். திருநெல்வேலியிலேருந்து ஒரு பையன் பாம்பேக்கு போகிறான். அங்கே தாராவியில் ஒரு பெரிய தானம் ஆகிறான். இதுதான் கதைன்னு போட்டிருக்கு. எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சு பாருங்க, இதெல்லாம் ஒரு கதையான்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க. அமெரிக்காவில் ஒரு படத்தை புக் பண்ணுறதுக்காக வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா அந்த படத்தோட கதை என்னன்னு சொல்லி சும்மா 2 லைன் எழுதியிருப்பாங்க. இது வந்து வழக்கமாக நம்ம ஊர்லேயும் நடக்கும் தான். நாமளும் பார்த்தீங்கன்னா புக் my ஷோவோ டிக்கெட் நியூவில் போய் ஒரு படத்தை புக் பண்ண போனோம்னா படத்தோட கதையை சும்மா ஒரு லைனில் போட்டிருப்பாங்க. இதை யாரோ பயங்கரமாக வைரல் ஆகும்னு சொல்லி தேவையில்லாமல் ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்கப்பா. அதுவும் 2 நாளாக பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஷேர் பண்ணி பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ரஜினி படம் முதல் முறையாக சவுதி அரேபியாவில் ரிலீஸ் ஆக போகுது. கடந்த 25 வருஷமாக பார்த்தீங்கன்னா சவுதியில் வந்து சினிமாவை பேன் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த வருஷம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பேனை தூக்கிட்டு சினிமாவை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியாவிலிருந்து கடந்த 25 வருஷத்துக்கு அப்புறமா சவுதியில் ரிலீஸ் ஆக போகிற முதல் படம்னா அது காலா திரைப்படம் தான். ரஜினி ரசிகர்களுக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, கர்நாடகாவில் காலா ரிலீஸ் ஆக போகுது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு இந்த பேனை தூக்கிட்டாங்க. ஸோ சொன்ன மாதிரியே ஜூன் 7 கர்நாடகாவில் காலா ரிலீஸ் ஆக போகுது. இவை அனைத்தையும் தாண்டி இந்த 2 நாளாக பார்த்தீங்கன்னா காலா திரைப்படத்துக்கான ப்ரீ புக்கிங் வந்து தமிழ்நாடு முழுக்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த 2 நாளாக ஓப்பன் பண்ணி 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் எல்லா தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல். இதுவே பெரிய ரெக்கார்டு அப்படின்றாங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் காசிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.